ஓம் சாய்ராம். உலகமெங்கும் பறந்து விரிந்திருக்கும் சாய் அன்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் ஷிரடி சாய்பாபாவும் ஸ்ரீராம நவமியும் அப்படிங்கிற ஒரு தலைப்பை பற்றி பார்க்கலாம். எதற்கு இந்த தலைப்பை பற்றி நாம் விவரிக்க வேண்டும் என நினைத்தீர்களானால் நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் வருகின்றன. ஷிரடி சாய்பாபாவும் ஸ்ரீராம நவமியும் எவ்வாறு தொடர்புடையது? ராமனின் பிறந்த நாளை கொண்டாடப்படும் விதமாக ராமநவமி கொண்டாடப்படுகிறது. இதில் எப்படி ஷிரடி சாய்பாபா வர முடியும்? அவருடைய கோவில்களில் மிகவும் சிறப்பாக இந்த ஸ்ரீராம நவமி கொண்டாடப்பட்டு வருகிறது. அதுவும் பாபா உயிருடன் இருந்த காலத்திலிருந்தே வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறதாம். இந்த ஸ்ரீராம நவமி என்பது ஸ்ரீராமர் சைத்ரா மாதத்தில், அதாவது மார்ச் ஏப்ரல் அந்த வளர்பிறையில் 9ஆம் நாளில் வருகின்ற சைத்ரா மாதம் சுக்லபட்ச நவமி திதியில் ராமர் பிறந்துள்ளார். இந்த திதியில் பிறந்த இந்த குறிப்பிட்ட நாளையே ஸ்ரீராம நவமியாக கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்துக்களின் பண்டிகைகளில் ஸ்ரீராம நவமியும் மிகச்சிறந்த திருவிழாக்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த திருவிழா பெரும்பாலும் இந்தியாவில் உள்ள ராமர் கோவில்களிலும் அயோத்தியில் உள்ள ராமர் கோவில்களிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இங்குள்ள புனித நதியான சரயு நதியில் நீராடிவிட்டு ராமர் கோவிலுக்கு சென்று வணங்குவது வழக்கமாக கொண்டுள்ளார்கள். விஷ்ணு பகவானின் 7வது அவதாரமாக கருதப்படும் ராமனின் பிறந்த நாளை கொண்டாடப்படும் ஒரு விழாவாக ஸ்ரீராமநவமி திருவிழா கொண்டாடப்படுகிறது. இது வசந்த காலத்தில் சித்திரை மாதத்தில் சுக்லபட்ச நவமி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த திருவிழா பெரும்பாலும் ஏப்ரல் மாதத்தில் நிகழ்கின்றது. இந்த நாளில் ராமனின் பிறந்த நாள் மற்றும் ராமன் சீதை கல்யாண நாளாகவும் அனுஷ்டிக்கப்படுகிறது. மேற்சொன்ன இந்த நிகழ்ச்சிகள் ராமநவமிக்கான நாளாக நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆனால் ஷீரடி சாய்பாபாவிற்கும் ஸ்ரீராம நவமிக்கும் என்ன தொடர்பு உள்ளது என தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதற்காகத்தான் இந்த காணொலியை நாம் போடுகிறோம். ஷிரடி சாய்பாபா உயிருடன் இருந்த காலகட்டத்தில் அங்கு ஸ்ரீராமநவமி திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பாபா விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்தார். ஸ்ரீராமனும் விஷ்ணுவின் அவதாரம் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்று. ஒரு முறை பாபாவிற்கு மிகுந்த நெஞ்சுவலி வந்திருக்கின்றது. அந்த சமயத்தில் விஷ்ணு சகஸ்ரநாம புத்தகத்தை தன் மார்போடு அணைத்து கொண்டாராம். அத்தோடு விட்டுவிடாமல் தனது நெருங்கிய நண்பரான ஷாமாவிடம், அதாவது மாதவராவ் தேஷ்பாண்டேயிடம், விஷ்ணு சகஸ்ரநாமம் என் உயிரை விட மேலானது என்று சொல்லி அதை பாராயணம் செய்ய சொல்லி ஷாமாவை வலியுறுத்தியுள்ளார். அந்த அளவிற்கு சாய்பாபா விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்துள்ளது தெரிகிறது. அத்தகைய விஷ்ணு பக்தியின் அடையாளமாகவே இந்த ஸ்ரீராம நவமி திருவிழாவையும் ஷிரடியில் வெகு சிறப்பாக பாபாவின் சமகாலத்திலிருந்து இன்று வரை கொண்டாடப்பட்டு வருகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஷிரடிக்கு அருகே உள்ள ஒரு ஊர் கோபர்கான். இந்த ஊரில் கோபால்ராவ் குண்டட் என்ற ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இருந்துள்ளார். இந்த கதைக்கு நாம் ஏன் வருகிறோம் என்றால், ஷிரடியில் ஸ்ரீராமநவமி உருஸ் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுவதற்கு இந்த கோபால்ராவ் குண்டட் என்ற ஒரு பக்தரும் முக்கிய காரணமாக இருக்கின்றார். அவருக்கு 3 மனைவிகள் இருந்தும் நீண்ட காலமாக குழந்தை இல்லையாம். இவர் பாபாவின் மிகப்பெரிய அடியவர். பின்னாளில் சாய்பாபாவின் அருளால் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியை ஒரு திருவிழாவாக கொண்டாட ஆசைப்பட்டாராம் அவர். 1897 இந்த திருவிழாவிற்கான எண்ணத்தை பாபாவின் நெருங்கிய அடியவர்களான தாத்தியா பாட்டில், தாதா கோதை பாட்டில், மாதவராவ் தேஷ்பாண்டே போன்ற அடியவர்களிடம் தெளிவுபடுத்தியிருக்கின்றார், அதாவது வெளிப்படுத்தியிருக்கின்றார். இந்த திருவிழாவை உருஸ் அல்லது சந்தனக்கூடு திருவிழா என்று வருடந்தோறும் கொண்டாட முடிவு செய்யப்பட்டு பாபாவிடம் அனுமதியும் ஆசியும் பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு பெரும் தடைகளும் அதிகாரிகள் அனுமதியும் மறுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விழா பாபாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டமையால் எல்லா அனுமதியும் முறையே கிடைக்கப்பட்டிருக்கின்றது. சாய்பாபாவிடம் கலந்து ஆலோசித்த பிறகு உருஸ் தினம் ராமநவமி அன்று இருக்கலாம் என்று தீர்மானம் செய்யப்பட்டுள்ளது. பாபா தம்முடைய நோக்கத்தில் ஏதோ ஒரு முடிவு வைத்திருப்பதாக தோன்றுகிறது. அதாவது உருஸ் ராமநவமி திருவிழா ஒன்றாக இணைப்பது என்பது இந்து முஸ்லிம் ஆகிய இரு சமூகத்தையும் ஒற்றுமைப்படுத்துவதற்காகும். இந்த குறிக்கோளை அடைய பெற்றதை பிற்கால நிகழ்ச்சிகள் நமக்கு காட்டுகின்றன. பாபாவின் சத்சரிதத்தில் ஸ்ரீராம நவமிக்காகவே ஒரு அத்தியாயம் இருக்கின்றது. இந்த ஸ்ரீராம நவமியின் விளக்கத்தை நாம் அந்த அத்தியாயம் 6இல் பார்க்கலாம். நாம் இப்போ அந்த நிகழ்ச்சிக்கு வரவில்லை. ஸ்ரீராமநவமியும் ஷிரடி சாய்பாபாவும் என்பதை பற்றி நாம் பார்க்கின்ற காரணத்தால் நாம் அதற்குள் செல்லவில்லை. இந்த திருவிழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து கொண்டிருந்த நேரத்தில் ஷிரடி ஒரு சிறு கிராமம். அவ்வளோ பெரிய கூட்டம் அங்கு வந்தால் தண்ணீர் தட்டுப்பாடு, உணவு தட்டுப்பாடு ஆகிய சில சிரமங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அங்கு ஒரே ஒரு சின்ன கிணறு தான் இருக்கின்றது, அதுவும் உப்பு தண்ணீர். ஸோ அந்த உப்பு தண்ணீரை கூட பாபா தனது சக்தியால் நல்ல தண்ணீராக மாற்றியிருக்கின்றார். இந்த சந்தனக்கூடு ஊர்வலம் கொரோலாவின் முகமதிய பக்தரான அமீர் ஷட்கர் என்பவரால் இந்த ஊர்வலத்தின் எண்ணம் உருவானதாம். இந்த சந்தனக்கூடு ஊர்வலம் மிக பெரும் முகமதிய ஞானிகளின் நினைவாக அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஊர்வலம் கிராமத்தின் எல்லை வரை கொண்டு செல்லப்படுகிறது. அப்படி எடுத்து செல்லும் பொழுது வாசனை திரவியங்கள், இசை கச்சேரிகள், இன்னும் பல மேல வாத்தியங்களுடன் சென்று அங்குள்ள நிம்பர் என்னும் தொழுகை மாடத்தில் சென்றடைகிறது. அங்கு சென்றடைந்தவுடன் அங்கு கொண்டு வந்து அவர்கள் கொண்டு சென்ற அந்த வாசனை திரவியங்கள் அடங்கிய பொருட்களை மசூதியின் சுவர்களில் தங்களுடைய கைகளால் அங்கே பூசுகின்றார்கள். இப்படி ஒரே நாளில் முகமதியர்களால் சந்தனக்கூடு ஊர்வலமும் இந்துக்களால் ராமநவமி கொடிகளும் அருகருகே சென்றிருக்கின்றன. இப்பொழுதும் எந்த இடையூறும் இல்லாமல் அவ்வாறே இந்த நிகழ்ச்சி அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுதான் சாய்பாபாவிற்கும் ஸ்ரீராமநவமிக்கும் உள்ள தொடர்பை காட்டுகிறது. மேற்சொன்ன இந்த சிறிய விளக்கங்கள் தான் ஷிரடி சாய்பாபாவிற்கும் ஸ்ரீராமநவமிக்கும் உள்ள தொடர்பை தெளிவுபடுத்துகிறது என்பதை இந்த காணொளி மூலம் நாம் தெரிந்து கொண்டோம். மற்றும் ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம். ஓம் சாய்ராம். சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.